கழக தலைவர் பிறந்த நாளில் சுயமரியாதை சுடரை வணங்குகிறோம், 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 வணங்குகிறோம். கழக தலைவர் தலைமையிலே வெண்தாடி வேந்தரை.
இன்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தன்னுடைய 71வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். சற்று முன்னர் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்களான கலைஞர் மற்றும் அண்ணா நினைவிடங்களில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பிறகு தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வேப்பேரியில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதன் காட்சிகளை தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் இன்று தனது 71வது பிறந்தநாளை கொண்டாடுகின்றார். இதையொட்டி மாநிலம் முழுவதும் அதனை சிறப்பாக கொண்டாட திமுக பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. ஒவ்வொரு அணி சார்பில் விரிவான அந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பெரியார் திடலில் தற்பொழுது முதலமைச்சர் பெரியாருடைய நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகின்றார். அதனுடைய நேரடி காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். முன்னதாக கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் தற்பொழுது பெரியார் திடலுக்கு வந்து பெரியாருடைய நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகின்றார். இந்த அஞ்சலியின் பொழுது திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி, அதே போல திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu, மூத்த அமைச்சர்கள் எ.வ. வேலு, KN Nehru, அதே போல சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சென்னை மேயர் உள்ளிட்ட கட்சியின் மூத்த பிரதிநிதிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த பகுதியில் அஞ்சலி செலுத்த வருவதற்காக இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய முதலமைச்சரை வரவேற்பதற்காக திமுக சார்பில் விரிவான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. வரக்கூடிய பகுதி முழுவதுமாக மேல தாளங்கள் முழங்க அவருக்கு மலர்களை தூவி தொண்டர்கள் ஒரு உற்சாக வரவேற்பை அளித்திருக்கின்றார்கள். முதலமைச்சருக்கு நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதி முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்ட மலர் தோரணங்களால் முதலமைச்சரை வரவேற்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் அவருக்கு மலர்களை தூவி தொண்டர்கள் ஒரு உற்சாக வரவேற்பை அளித்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து தற்பொழுது பெரியார் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயம் சென்று அங்கு தொண்டர்கள் மற்றும் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளிடம் அவர் வாழ்த்துக்களை பெற இருக்கின்றார்.
பிரபாகரன், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொண்டர்களை அவர் நேரடியாக சந்தித்து வாழ்த்து பெற இருக்கிறார். அங்கு அதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, எத்தனை தொண்டர்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சந்திக்க இருக்கிறார், விவரங்கள்.
நிச்சயமாக இன்றைய தினம் தன்னுடைய 71வது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய முதலமைச்சரை ஒரு திருவிழா போல திமுகவினர் கொண்டாடி வருகின்றார்கள். அவர் செல்லக்கூடிய பகுதி முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் வண்ணம் போஸ்டர்களும் பதாகைகளும் வைக்கப்பட்டு அவரை திமுக தொண்டர்கள் மலர்களை தூவி உற்சாகமாக வரவேற்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திமுகவுடைய தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் தற்பொழுது திரண்டு இருக்கின்றார்கள். தொடர்ந்து கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் வர இருக்கின்றார்கள். கட்சியுடைய தொண்டர்கள் சென்னை மட்டுமல்லாது மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்றைய தினம் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றார்கள். தொண்டர்கள் மற்றும் மூத்த தலைவர்களிடமிருந்து முதலமைச்சர் வாழ்த்துக்களை பெற இருக்கின்றார். இதற்கு முன்னதாக வரும் வழியில் அவருடைய இல்லத்திலிருந்து சித்தரஞ்சன் சாலை இல்லத்திலிருந்து புறப்பட்டு அவர் சமாதி செல்லும் பொழுதும் சரி, சமாதியிலிருந்து எங்கு பெரியார் திடலுக்கு வரும் பொழுதும் வழிநெடுகிலும் முழுவதுமாக ஆங்காங்கே திமுக தொண்டர்கள் கூடி நின்று மேலதாளங்கள் முழங்க அவருக்கு உற்சாக வரவேற்பை அளித்து வந்தார்கள். பூரண கும்ப மரியாதை, கரகாட்டம், ஒயிலாட்டம் என பல இடங்களில் அந்த நடக்கூடிய காட்சியை காண முடிந்தது. தற்பொழுது இங்கு முடித்து அண்ணா அறிவாலயம் செல்லக்கூடிய முதலமைச்சர் அங்கு அவருக்கு ஒரு விரிவான ஏற்பாடுகள் என்று செய்யப்பட்டிருக்கின்றது. அண்ணா அறிவாலயமே விழா கோலம் பூண்டிருக்கின்றது. மூத்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளாக அங்கு குவிந்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்திருக்கின்றார்கள். அனைவரும் முதலமைச்சரை சந்தித்து இன்றைய தினம் தங்களுடைய வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றார்கள். அனைவரிடமும் முதலமைச்சர் நேரடியாக வாழ்த்துக்களை பெற இருக்கின்றார்.
பிரபாகர், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.